வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்களே, நான் வந்து வேல்மாறல் மகாமந்திர பூஜை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாவது நாள் வெற்றிகரமாக அந்த ஐயன் அருளால், சண்முக கடவுளின் அருளால் நான் நிறைவேற்றிட்டேங்க. அந்த வீடியோ இன்றைக்கி அஞ்சு மணிக்கு வரும்னு சொல்லிட்டு சொன்னேன். சாரி மக்களே, என்னால் வந்து அஞ்சு மணிக்கு அப்லோட் பண்ண முடியல. ஏன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எனக்கு கரண்ட் வந்து ஃபுல் ஷட் டவுனு, என்னுடைய செல்லில் சார்ஜ் இல்லை, அதனால் என்னால் அப்லோட் பண்ண முடியல. இப்போ தான் சார்ஜ் ஏற்றி, அதனால தான் நான் இப்போ உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த வேல்மாறல் பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சில தடங்கள் வரதான் செஞ்சுது. ஆனால் அதையும் எனக்கு கடவுள் வந்து இயற்கையாக கொடுத்தது தாங்க. வேறு ஒரு பொண்ணாக இருந்து மாதவிடாய் வரதான் செய்யும், அதுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் ஒரு ரெண்டு நாள் எனக்கு கேப் கிடச்சிது. அதுக்கப்புறமா நான் கண்டினியூவாக பூஜையை ஆரம்பிச்சிட்டேங்க. வேல்மாறல் மகாமந்திர பூஜை பண்ணிக்கிட்டே இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு டூர் ஆப்ஷன் கிடச்சதுன்னு சொல்லி சொன்னேன். அந்த டூருக்கு நான் போயிட்டு வந்தேங்க. வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு மணி. அப்போ அந்த ஒரு மணிக்கு என்ன ஆகணும்னா நான் ஒரு பதிவு போட்டே ஆகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னால் அந்த பதிவு வந்து நான் கோவில் ஸ்தலங்கள் போனதுனால போட முடியலைங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, என்னோடய த பார்த்துட்டான், குழந்தை சின்னவன் பார்த்துட்டான். அவன் என்ன பண்ணான்னா, அம்மா என்னம்மா நீங்கள் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, நீங்கள் இன்னும் இந்த இது பதிவு போடவே இல்லையம்மான்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். அப்புறம் இல்லைப்பா நீ எனக்கு டைம் கிடைக்கல, என்னால் பார்க்க முடியலப்பான்னு சொல்லிட்டு சொன்னான். உடனே அவன் என்ன பண்ணான், எடுத்து அந்த புக்கிங் பண்ணாங்க. அப்போ ஆக்சுவலாக அந்த ஃபார்ம் வந்தது பார்த்திங்கன்னா சாட்டர்டேங்க. சண்டே வந்து ஃபில்லிங் ஆப்ஷன் கொடுத்தாங்க. சண்டே நான் டூர் போயிருந்ததுனால அந்த ஆப்ஷன் என்னால் ஃபில் பண்ண முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு மிட் நைட் ஒரு மணிக்கு தான் வந்தேன் டூர்லேருந்தே, உங்களுக்கு நான் சொன்னேன் ஆல்ரெடி. அப்போ அந்த ஒரு மணிக்கு வந்து பார்க்குறாங்க, ஃபார்ம் இருந்தது. சரி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டோம். ஆனால் கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு ஆப்ஷனில் இருந்தாங்க. அப்போ ரத்னகிரி முருகரை தான் நான் உடனே மனசளவு நினச்சேன். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வாய்ப்புகள் கிடச்சிருச்சு. ரத்னகிரி முருகன் பாலமுருகன் அருளால் எனக்கு அது கிடச்சது. எனக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருந்தது. அந்த பூஜை என்னைக்கு நான் என்னைக்கு போகணும், அது எப்படி அட்டன் பண்ணணும், எவ்வளோ பெரிய ஆட்களை நான் அந்த இடத்துல பார்க்குறேன் அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து அந்த நெருக்கத்தில் நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேங்க. இப்போவும் சொல்கிறாங்க, வேல்மாறல் பூஜை பண்ண பண்ண உங்களுக்கு நிறைய அதிசயங்கள் நடக்குங்க, அற்புதங்கள் நடக்கும், உங்கள் வாழ்வும் சிறந்து விளங்குங்க. முருகரின் அருள் எப்பவுமே கிடச்சிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் வேல்மாறல் பதிகம் படிங்க, திருப்புகழ் படிங்க, குமாரஸ்தவம் படிங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க. எல்லாமே படிக்க படிக்க உங்களை வாழ்வில் நிறைய சிறப்பு அம்சங்கள் நிறையுங்க. நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.